Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Imperfects of Finance. இன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியல nifty ஃபிஃப்டியில், ஆனால் கொஞ்சம் ஏற்றத்தில் தான் முடிவடைஞ்சிருக்கு. நாற்பத்தோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்துல நிறைவடைஞ்சிருக்கு. அஹ் வழக்கம் போல தங்கம் வந்து ஆல் டைம் ஹையை வந்து தொட்டிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பற்றிலாம் டீட்டெயிலாக பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
ஆறாவது நாளா மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு.
ஆமா,
அது nifty ஃபிஃப்டியை விட border market நல்லாவே ஏறி இருக்கு.
நிச்சயமா.
உங்க ஒப்பீனியன் சார்?
சரி, நீங்க சொன்ன மாதிரி border market தான் வந்து அதிகமா ஏறி இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முப்பது பங்குகள்ல பதினைந்து பங்குகள் விலையேற்ற பங்குகள், பதினஞ்சு வந்து விலை இறக்க பங்குகளா முடிவடைஞ்சிருக்கு. ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு இருக்கு நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு. ஆனா இந்த இண்டெக்ஸ் இன்னைக்கு sensex ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு புள்ளிகள் ஏறி இருந்தா கூட அதுல அதிகமா கான்ட்ரிபியூட் பண்ணது ஹெச்டிஎஃப்சி வங்கி. அதனுடைய பங்களிப்பு மட்டும் இருநூத்தி இருபத்தி நாலு புள்ளிகள் ஏற்றம் இன்னைக்கு. அதை கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா sensex இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைஞ்ச மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதுவும் குறிப்பா ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ வங்கி, கோட்டக் வங்கி, ஸ்டேட் பேங்க் இந்த நாளையும் ரிமூவ் பண்ணிட்டுங்க. எஃப்எம்சிஜில ஐடிசி அண்ட் ஐசி இதை ரெண்டையும் ஹிந்துஸ்தான் லீவர் ரிமூவ் பண்ணிட்டோம்னா sensex கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருநூறு முந்நூறு புள்ளிகள் வந்து இறக்கத்துல முடிவடைந்ததா தான் பார்க்கிறேன். பட் border market அப்படின்னு பாத்தீங்கன்னா நிப்டிலையும் சரி, நிப்டியுமே நாற்பது புள்ளிகள் தான், நாற்பத்தோரு புள்ளிகள் தான் ஏற்றத்துல. பட் பிராடர் மார்க்கெட்னு பார்த்தா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ இன்னும் கூட ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு அட்வான்ஸ், ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது தான் டிக்ளைன். அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது அதிகம், ஐம்பத்தி ரெண்டு வார உச்சத்தை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு border market. அது மட்டும் இல்ல, sectoral indices, broader indices Nifty fifty, hundred, two hundred, five hundred, அதே மாதிரி எல்லாமே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூன்றே மூன்று sector, I T sector, oil and gas and financial services. இதை இது கூட சின்ன இறக்கம் தான். இதை தவிர எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு ஆறாவது நாளாக தொடர்ந்து.
ம்.
ஆனால் கூட ஒரு ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜை ரீச் பண்றதை நான் பார்க்கிறேன். இதற்கு மேல் அதிகமா விண்டோ இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஒரு ஓரளவுக்கு ஒரு இப்போதைக்கு தற்போதைய உச்சத்தை நெருங்கி கொண்டிருப்பதாகத்தான் பார்க்கிறேன். இதற்கு மேல் மிகப்பெரிய ஒரு வீட்டு ஒரு வேகத்தோடு ஏற்றம் வந்து அடுத்த ஒரு நாட்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கல.
அப்ப இந்த வேகம் மட்டுப்படும் அப்படின்னு நீங்க கருதுறீங்களா சார்?
நிச்சயமா தொடர்ந்து ஒரு ஐந்தாறு நாட்கள் ஏறும் பொழுது ஒரு Profit புக்கிங் வரும் ஒரு பார்ட்டி, அது ஒரு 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 காரணம் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது காலாண்டு முடிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில வந்து இப்ப இந்த ட்ரேட் வார் எடுத்தீங்கன்னா அது அடுத்த பரிணாமத்தை நோக்கி செல்கிறது. இப்போ உதாரணமா இன்னைக்கு அப்கோர்ஸ் அமெரிக்காவினுடைய துணை அதிபர் வந்திருக்க வந்திருக்காரு, அவர் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் வந்திருக்காரு. நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்காங்க, பேச்செல்லாம் நல்லா இருக்குது. பட் இருந்தால் கூட சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரேட் வாரினுடைய தாக்கம்ங்கிறது இந்தியாவில் இல்லாமல் இல்லை. ஸ்டீல் ஸ்டீல் அலாய் ஸ்டீல் இது எல்லாமே வந்து திடீர்னு பார்த்தா வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியாவில் இறக்குமதி ஆகிறதா, அதுவும் குறிப்பாக சைனா, வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வருவதாக தகவல் வெளிவந்ததை ஒட்டி அந்த துறையினர் கேட்டுக்கொண்டதன் பேரிலும் அந்த அதை அனலைஸ் பண்ணதுனால அரசாங்கம் வந்து பன்னிரெண்டு சதவீதம் வந்து ஸ்டீல் சேஃப்கார்ட் டியூட்டின்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. குறிப்பாக கலர் கோட்டட் காயில்ஸ்ன்னு சொல்றது, மெட்டாலிக் ஸ்டீல், அதே மாதிரி cold rolled sheets, hot rolled coils, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட எஃகு பொருட்கள் மீது, அலாய் ஸ்டீல், பிளாட் ப்ராடக்ட்ஸ், இது இது மீதெல்லாம் நேற்றிலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் சேஃப்கார்ட் டியூட்டி போட்டிருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட ஆன்டி டம்பிங் டியூட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த இந்தியாவில வந்து கொண்டு வந்து டம்ப் பண்றாங்க அவங்க, சைனா, வியட்நாம். அதற்கு அதுல இந்திய நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக இதை வந்து போட்டிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு வெளியான ஒரு செய்தியை பார்த்திருக்கீங்களான்னு தெரியல. ஈரோட்ல பள்ளிப்பாளையத்துல அங்க இருக்கக்கூடிய மில்ஸ் எல்லாம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா விஸ்கோஸ், அது வந்து அவங்க வந்து விஎஸ்எஃப்னு சொல்றது, விஸ்கோஸ் ஸ்டேபிள் ஃபைபர்னு சொல்றது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து அங்க உள்ளூர்ல உற்பத்தி செய்து கொண்டிருப்பது வந்து இருநூத்தி ஐந்து ரூபாய் அவங்களுடைய அடக்க விலையா இருந்தால் கூட நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்கிறதா சொல்றாங்க, மார்க்கெட் சந்தையின் கட்டாயம் காரணமாக. ஆனால் இப்ப சீனாவிலிருந்து தரக்குறைவான ப்ராடக்ட்ஸ் வந்து நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிலோவுக்கு வந்து இறக்குமதி ஆகுது. அதனால நாங்க கடும் போட்டியை சந்திக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு இது வந்து கொஞ்சம் நல்ல விஷயம். ஏன்னா நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாயை விட நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு, அதாவது விலை குறைவாக பதிமூணு ரூபாய் விலை குறைவா கிடைக்குதுங்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் இது உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு இது ஒரு பாதிப்பாக இருக்கிறது. ஸோ இவங்களும் அரசு தலையிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க, பொறுத்திருந்து பார்க்கணும். இதெல்லாம் இந்த ட்ரேட் வாரனுடைய ஒரு பக்க விளைவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டீல் கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் இன்னைக்கு எப்படி சார் இருந்தது? அந்த
இன்னைக்கு எல்லாமே பை அண்ட் லார்ஜ் வந்து பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்குது. காலையில வந்து அதிவேகத்துல ஒரு இருந்தது டாடா ஸ்டீல், செயில் எல்லாமே. பட் முடிவடையும் பொழுது அதே வேகத்துல இல்லைனாலும் இன்னைக்கு பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு. பொதுவாக உளவுத்துறை சார்ந்த பங்குகள், இந்த குறியீடு எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு மைல்ட்லி ஸ்லைட் பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா இது ஓரளவு நேற்று எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த ஒரு வாரங்களா நம்ம கூட இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு பேசணும். அதை ஓரளவு எதிர்பார்க்கப்பட்டதுங்கிறதுனால வந்து சந்தை ஏற்கனவே இதை ஓரளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணிட்டதான் நான் பாக்குறேன்.
செக்டார்ல nifty ரியாலிட்டி இன்னைக்கு வந்து two point four two percent அதிகமாயிருக்குங்க sir.
ம்.
தொடர்ந்து இந்த செக்டார் அதிகமாயிட்டே இருக்க மாதிரி தெரியுது எனக்கு.
இல்ல, நடுவுல இறக்கத்தையும் சந்தித்தது. கணிசமான இறக்கத்தை ஒரு நாள்ல மூன்று சதவீதம் இறக்கத்தை எல்லாம் சந்தித்திருக்கிறது. பட் இப்ப என்னன்னா, கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா சில புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் மூலமாக இந்திய ரியாலிட்டி துறைக்குள், ரியல் ரியல் எஸ்டேட் துறைக்குள்ள வந்து பெரிய அளவுல பணம் முதலீடுகள் வர துவங்கி இருப்பதாக சொல்றாங்க. சோ அந்த பணம் டிப்ளாய் ஆனால் வந்து இந்த துறை வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அது ஒரு அது ஒரு வேளை அது காரணமாக இருக்கலாம். அதை தாண்டி இந்த ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்ங்கிறது அன்றாட ஏற்ற இறக்கங்களுடைய ஒரு அங்கம். இன்னைக்கு இருக்க வாலட்டாலிட்டியில இது ஒரு பெரிய வாலட்டாலிட்டியா நான் இதை பார்க்கல.
பேங்க் துறை பங்குகளுமே அண்மை காலமா அதிகமாயிட்டே தானேங்க சார் இருக்கு.
ஆமா, அது நம்ம சென்ற வாரம் பேசுற மாதிரி லிக்விடிட்டி பொசிஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த லிக்விடிட்டி பொசிஷன் இம்ப்ரூவ் ஆனதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள். ஒன்று பிப்ரவரி மாதம், ரெண்டாவது மார்ச் மாதம். இரண்டு மாதமும் வந்து ஒரு நான்கு முறை கிட்டத்தட்ட வந்து ஸ்வாப் ஒரு இது ஒண்ணு பண்ணாங்க. லிக்விடிட்டி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக வந்து பாண்ட் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து டாலரை ஸ்வாப் பண்ணாங்க, மூன்றாண்டு கால ஒப்பந்தம் போட்டு வங்கிகளோடு. அதன் மூலமாக வங்கிகளுக்கு லிக்விடிட்டியை இன்ஃபியூஸ் பண்ணாங்க. ஸோ எக்கச்சக்க லிக்விடிட்டி இப்ப சந்தைக்குள் வர துவங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துவங்கி ஒரு புதிய ஒரு இது நடைமுறைக்கு வரப்போகிறது, Basel three framework on liquidity standards.
அதுல வந்து ஒரு எல்சிஆர்னு ஒண்ணு சொல்றாங்க, லிக்விடிட்டி கவரேஜ் ரேஷியோ அப்படின்னு சொல்றது. அது என்னன்னா வந்து ஒவ்வொரு வங்கியும் அடுத்த முப்பது நாட்கள், நான் எளிமைப்படுத்தி சொல்றேன், அடுத்த முப்பது நாட்களுக்கு தேவையான அவுட்கோ, ஒரு ஒர்ஸ்ட் கம் ஒர்ஸ்ட் ஒரு பெரிய அவுட்கோ இருக்குன்னா அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள எவ்வளவு இருக்குமோ அதை மீட் பண்றதுக்குள்ள பணத்தை வந்து ஹெச்கியூஎல்ஏன்னு சொல்லுவோம், ஹை குவாலிட்டி லிக்விட் அசெட்ஸ்ன்னு சொல்றது. அந்த மாதிரி ஹை குவாலிட்டி லிக்விட் அசெட்ஸ்ல வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ரன் ஆஃப் ஃபேக்டர்னு இருக்கு, அது அஞ்சு பர்சன்ட், அது இப்ப ரெண்டரை பர்சன்ட், அதாவது அடிஷனலா கூடுதலாக ரெண்டரை பர்சன்ட் இப்ப அஞ்சுல ரெண்டரைன்னு சொல்றாங்க. சோ இது நான் எளி இன்னும் இதை இன்னும் இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணாம சொல்லணும்னா, இதன் மூலமாக அவங்க வந்து இதை குறைவா வச்சிருந்தா போறோம், அதனால லிக்விடிட்டி அவங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். அப்ப பாதுகாப்பு பாதிக்கப்படுமான்னா அது இல்ல, அந்த அளவுக்கு இதுல ஒரு பெரிய பாதுகாப்பு குறைவு வராது. சோ இந்த லிக்விடிட்டி அதிகமா இருக்கிறதுனால வட்டி குறையும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல வந்து பேங்க் ரிசர்வ் வங்கியினுடைய கவலை என்னன்னா, அவங்க வட்டியை குறைச்சா கூட, ஏன்னா இன்னும் வேகமா கூட அவங்க குறைக்க தயாரா இருப்பாங்க, பட் ஆனால் அவங்க குறைச்சா கூட வங்கிகள் குறைப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. டிரான்ஸ்மிஷன் ரேட் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, மெல்லம் தாமதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை வந்து மறைமுகமாக இப்படி எக்கச்சக்க லிக்விடிட்டியை கொடுத்துட்டா அவங்க வேற வழி இல்லாமல் அவங்க வந்து வட்டி குறைவாக கொடுக்க வேண்டி வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கூட ரிசர்வ் வங்கியின் சார்பில் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி குறைவான இதுல அவங்களுக்கு வட்டிக்கு பணம் கிடைக்கிறதுனால அவங்க லெண்டிங் ரேட்ல வந்து அதிகமாவே இருக்கு, இன்னும் அது குறைக்கல. ஸோ அவங்களுடைய லாபம் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமா இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு.
இப்போ ஆர்பிஐ ஒன்று சொல்றாங்க, அதை வங்கிகள் செயல்படுத்தலை அப்படின்னா அபராதமோ இல்லை ஆர்பிஐ மேல பயமோ வங்கிகளுக்கு இல்லைங்களா சார்?
இல்ல இல்ல ஆர்பிஐ என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு பிராடர் கைடன்ஸ் தான் ரெப்போ ரேட். இதைத்தான் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சட்டத்திட்டம் கிடையாது. அதை வந்து ஒரு அடிப்படையாக கொடுக்குறாங்க, ஒரு ஒரு பேஸ், அவ்வளவுதான். அதற்கு மேல வந்து அவங்க வந்து எவ்வளவு போடுறது என்ன ஏதுங்கிறதுக்கு சில ஃபார்முலாஸ் இருக்கு. அதுல வந்து ஒரு பிராடர் ரேஞ்ச் கொடுக்குறாங்க. அந்த ரேஞ்சுக்குள்ள அதிகபட்ச ரேஞ்சை வந்து சில வங்கிகள் எடுக்கும், சில வங்கிகள் குறைந்தபட்ச ரேஞ்சில் எடுத்துக்குவாங்க. எட்டுல இருந்து ஒன்பதுன்னா ஒரு ஒரு வங்கி ஒன்பது எடுத்துக்கும், ஒரு வங்கி எட்டு எடுத்துக்கும். ஸோ அந்த டிரான்ஸ்மிஷன்ங்கிறத ஸ்பீட் அப் பண்றதுக்கு வங்கி வந்து மத்திய ரிசர்வ் வங்கி தொடர்ந்து வங்கிகளோடு என்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க கான்வர்சேஷன்ல. இதை எப்படி நீங்க சீக்கிரமாக இதை வந்து முதலீட்டாளர்களுக்கு கடன் வாங்குறவங்களுக்கு எல்லாம் எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது நடக்க இதை பத்தி ஒரு ரிசர்ச் ஸ்டடியே பண்ணி ரிசர்வ் வங்கி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு போட்டிருந்தது. கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் ஆகிறது சில சமயத்துலன்னு சொல்றாங்க. அவ்வளவு ஆகக்கூடாது, அதுக்குள்ள அடுத்த மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய அடுத்த முடிவு வந்துடும். ஏன்னா இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை சந்திக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம்.
கோல்டு ஆல் டைம் ஹை, தினம் தினம் புதிய உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்கு. நமக்கெல்லாம் பகீர் பகீருங்குது சார்.
ஆமா. <laughs>
கோல்டுக்கும் நமக்குமான தூரம் அதிகமாயிட்டே இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
ஒண்ணு தெரியுது, உங்கள்கிட்ட நிறைய தங்கம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவ்வளவு கவலையா இருக்கு. தங்கம் நிறைய வைத்திருக்கிறாருன்னா இந்நேரம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. <laughs> நிச்சயமா இங்க எம்சிஎக்ஸ் சந்தையில ஒன்று புள்ளி மூன்று பர்சன்ட் இன்னைக்கு ஏற்றம், தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறு தாண்டிடுச்சு. வெள்ளியினுடைய விலையும் தொண்ணூத்தி ஐயாயிரத்தி நானூறு கிட்ட இருக்குது. சர்வதேச சந்தையில வந்து தங்கத்தினுடைய விலையை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுக்கு அருகாமையில் விளையாண்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்குமே வந்து ஒரு பர்சன்ட் கிட்ட ஏற்றத்துல இருந்தது, முப்பது டாலருக்கு மேல மூவாயிரத்தி நானூத்தி எண்பதுல இருந்தது. ஆனால் வெள்ளியினுடைய விலை அந்த அளவுக்கு பெரிய அளவுல ஏறல, கொஞ்சம் தாமதமா தான் இருக்கு. என்ன காரணம்னா தங்கத்தை கரன்சிக்கு ஆல்டர்னேட்டா, டாலருக்கு ஆல்டர்னேட்டா பாக்குறாங்க. வெள்ளி அப்படி பார்க்கல. அது வந்து மற்ற மெட்டல்ஸ் மாதிரி பார்க்கப்படுகிறதுனால அது கொஞ்சம் தாமதமா தான் அது ஏறுவதற்கான அல்லது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தங்கத்தை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, போன வருஷம் பிப்ரவரி மாதம் அதுல இருந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த பதினாலு மாதம்னு எடுத்துக்கோங்களேன்.
ம்.
இதுல வந்து தங்கத்தினுடைய விலை சர்வதேச சந்தையில எழுபத்தி ஐந்து சதவீத ஏற்றத்தை சந்தித்திருக்கிறது.
அப்பா.
ஆமா, பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரம் டாலருக்கு அருகாமையில் இருந்தது ஒரு ட்ராய் அவுன்ஸ். அங்கிருந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து மூவாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட ஏறி இருக்கு இந்த பதினான்கு மாதங்களில். ஸோ இது மாதிரியான ஒரு ஏற்றம்ங்கிறது எனக்கு தெரிஞ்ச சமீப காலகட்டங்கள்ல இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஓகே, சமீப காலம் எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக அந்த மாதிரி நடந்தது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த crudeoil problem gold வந்தப்ப கூட இந்த அளவுக்கு ஏறுனுச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். பட் சமீப காலத்துல இருபது முப்பது ஆண்டுகள் இது மிகப்பெரிய ஏற்றம். ஸோ இது ஒரு பக்கம். இதுக்கு காரணம் ஒரு பக்கம் இந்த டாரிஃப் வார், தங்கத்திற்கான ஒரு டாலருக்கு மாற்றாக சீனா, ரஷ்யா, இந்தியா, டர்க்கி உள்ளிட்ட நாடுகள் மிகப்பெரிய அளவுல கடந்த பத்து ஆண்டுகளாக வாங்க துவங்கி சமீப காலமாக வாங்கி குவித்து வருவது ஒரு காரணம். குறிப்பாக சீனா, ரஷ்யா, இந்தியா இது மூன்றும் வாங்குறது. அதுக்கடுத்து டர்க்கி, வேறு சில நாடுகள், உஸ்பெகிஸ்தான்லாம் இருக்கு. ஆனால் இதை தாண்டி பார்க்கும் பொழுது இன்னொரு காரணம் இருக்கு. இது வந்து தங்கத்தின் தேவை காரணமாக விலை அதிகரிப்பது ஒரு பக்கம், அதிகம் பேர் வாங்குறது. இன்னொரு பக்கம் டாலருடைய மதிப்பு குறைந்ததன் காரணமாக தங்கத்தினுடைய மதிப்பு உயர்ந்தது போன்ற ஒரு தோற்றம். அது நான் முன்னாலே சொல்லியிருக்கேன்.
ம்.
சென்ற ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு பாத்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ் வந்து நூறு கிட்ட இருந்தது. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூறு கிட்ட இருந்தது. அப்பதான் அந்த அமெரிக்க தேர்தல் அறிவிக்கப்பட்டு அதற்கான அந்த முன்னேற்பாடுகள் நடந்து அந்த முழு வேகத்தில் வேலை துவங்கப்பட்ட ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு அவர் எடுக்க போற அந்த ஜனவரி மாதத்துல பாத்தீங்கன்னா ஜனவரி பதிமூன்று நூத்தி பத்தா மாறுது. இந்த யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூறுல இருந்து நூத்தி பத்தாக கிட்டத்தட்ட பத்து சதவீதம் ஏற்றத்தில் இருக்கிறது. அந்த ஒரு மூன்று அல்லது மூன்றரை மாதங்களுக்குள் பத்து சதவீதம் ஏற்றம் டாலருடைய மதிப்பு. அவர் பதவி ஏற்ற பின்னர் இப்ப இந்த இரண்டரை அல்லது மூன்று மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த நூத்தி பத்துல இருந்து தொண்ணூத்தி எட்டுக்கு வந்துருச்சு. செப்டம்பர் மாதம் இருந்த நூறை விட குறைவாக தொண்ணூத்தி எட்டுக்கு வந்துருச்சு யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ். கிட்டத்தட்ட பதினோரு பெர்சென்ட்டுக்கு மேல வந்து இறக்கத்தில் இருக்கு டாலர். இந்த உச்சத்துல ஜனவரி மாதம் தொட்ட உச்சத்திலிருந்து பதினோரு பர்சன்ட் இறக்கம் அல்லது பன்னிரெண்டு பர்சன்ட் இறக்கம். நீங்க அது அப்படியே இப்ப பன்னிரெண்டு பர்சன்ட் இறக்கம்னா இந்த பன்னிரெண்டு பர்சன்ட் அளவுக்கு கூட கொடுத்தாதான், டாலரை கூட கொடுத்தாதான் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும்.
ம்.
ஸோ நீங்க அந்த தங்கத்தினுடைய விலை வந்து இந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல ஒரு இருபது பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்குன்னு வச்சு, அதுல பன்னிரெண்டு பர்சன்ட் வந்து அல்லது பதினோரு பர்சன்ட் டாலருடைய மதிப்பு குறைவால் அதிக டாலர் கொடுக்க வேண்டி வந்ததன் காரணமாக அதிகரித்தது. மீதம் ஒன்பது பர்சன்டோ என்னவோ தான் தங்கத்தினுடைய தேவை காரணமாக அது அதிகமாக வாங்குவதன் காரணமாக அதிகரித்தது நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு புள்ளி விவரம் தங்கத்தை பொறுத்தவரை. எல்லாரும் கேட்கறது எங்க போய் நிற்கும்னு யாருக்குமே தெரியாதுங்கிறது மட்டும்தான் உண்மை. யாராவது கெஸ் பண்ணாங்கன்னா அது வந்து அது என்ன அடிப்படையிலேன்னு தெரியல. ஏன்னா தங்கத்துக்கு ஏர்னிங்ஸ்ன்னு ஒன்றும் கிடையாது. ஏர்னிங்ஸ் பர் ஷேரோ அல்லது டெட் ஈக்விட்டி ரேஷியோவோ எந்த விதமான ஒரு பேராமீட்டர்ஸும் கிடையாது. அதிகம் பேர் வாங்கினா ஏறும், அதிகம் பேர் வித்தா இறங்கும், அவ்வளவுதான். ஸோ அதனால இதை வந்து கெஸ் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளை தற்காத்துக் கொள்வது என்பதுதான் நம்ம இதுல முக்கியம். நம்ம நம்முடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, இந்த மாதிரியான ஒரு அதீத விலை ஏற்றத்துல நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு சிறிதளவு லாபத்தை பதிவு செய்து கொஞ்சம் வச்சுக்க போறோமா, ஒருவேளை பின்னால இறங்குனா வாங்குறதுக்கு, ஒருவேளை இறங்கவே இல்லைன்னா அப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜியை நம்ம கிளியரா வச்சுக்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியம்.
சார், பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோதான் நமக்கு வச்சிருப்போம்னு தெரியும் சார்.
ஆமா,
ஒருத்தர் இவ்வளோ தங்கம் வச்சிருக்கோம்னு ஏதாவது இருக்குங்களா சார்?
அந்த மாதிரியான ஒரு இதுவும் கிடையாது. பொதுவாக நிதி ஆலோசகர்கள் சொல்லக்கூடியது ஐந்திலிருந்து பத்து சதவீதம் வரைக்கும் நீங்க வந்து தங்கத்துல முதலீடு செய்யலாம். தங்கம் மற்றும் வெள்ளியில உச்சபட்சமாக பதினைந்து பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, நீண்ட கால அடிப்படையில அது வந்து பணவீக்கத்தை தாண்டி ஆதாயத்தை கொடுத்ததில்லை, அல்லது பணவீக்கத்தை விட குறைவாகவும் கொடுத்ததில்லை. கிட்டத்தட்ட பணவீக்கத்திற்கு ஏற்ப அது நகர்வதை பார்த்திருக்கிறோம். நானூறு ஆண்டு கால ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள்லாம் இருக்கு. இப்ப குறுகிய காலத்துல வேணா அது வந்து இப்ப எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கலாம். இந்த வருஷத்துல ஒரு கடந்த ஓராண்டுல ஐம்பது பர்சன்ட் ஏறி இருக்குங்கிறாங்க. சோ அதனால நீண்ட கால அடிப்படையில சராசரியாக அந்த ஏழுல இருந்து எட்டு பர்சன்ட் அல்லது அந்த பணவீக்கத்தை ஒட்டி ஆதாயத்தை அது கொடுக்கறதுனால அது வந்து ஒரு நம்ம ஒட்டுமொத்த ஒரு போர்ட்போலியோ நூறு ரூபாய்னா அதுல ஒரு பத்து ரூபாய் அதை வச்சுக்கிட்டீங்கன்னா அது அந்த இதை ஒரு தற்காத்து ஒரு டெட்ல போட்டிருக்க மாதிரி அல்லது ஒரு பிக்சட் டெபாசிட்ல போட்டிருக்க மாதிரியான ஒரு ஆதாயத்தை தருங்கிற ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அதை தவிர ஒண்ணும் இல்லை.
ஓகே.
அதனால அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஒரு பங்கு இருக்கிறது நல்லதுதான், தப்பு இல்லை. பெரும்பகுதி நீங்க அதையே வச்சுக்கிட்டீங்கன்னா ஐம்பது பர்சன்டோ எண்பது பர்சன்டோ ஒரு கட்டத்துல இந்தியர்கள் அப்படித்தான் வச்சிருந்தாங்க. அப்படி வச்சிருந்தீங்கன்னா அந்த வருமானம் குறைவாக இருப்போம். அந்த குறைவான வருமானத்திற்கு தயாரா இருக்கணும். ஏன் சார் இப்ப எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து லாபம் தானே, இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் யாரு வித்து லாபம் பார்க்க போறா? பார்க்க போறது இல்லை.
ம்.
இதற்கப்புறம் ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஏறவே இல்லைன்னா இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட்ங்கிறது வருஷத்துக்கு ஏழரை பர்சன்டா மாறிடும். அடுத்த பத்து பத்து ஆண்டுகளுக்கு ஏறல அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு ஏறலைன்னா இது வந்து பத்து பர்சன்ட் ஆவோ பன்னெண்டு பர்சன்ட் சிஏஜிஆரோ மாறிடும். ஆவரேஜ் தான் நடக்க. எப்ப சார் இந்த மாதிரி நடந்திருக்கு? நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் தங்கத்தினுடைய விலை முப்பத்தி மூணு பர்சன்ட் இறக்கத்துல இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல இறங்கி இருக்கு.
ம்.
இறங்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது, இறங்கி இருக்கு. ஸோ எப்ப இறங்குங்கிறது யாருக்கும் தெரியாதுங்கிறது தான்.
Fine sir. இந்த டிஹெச்எல் அவங்க ஏதோ நிறைய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்களாமே சார் இந்த கொரியருக்கு.
ஆமா, கொரியர்ல நிறைய கொரியர்ஸ் அதை ஃபாலோ பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, அமெரிக்காவில வந்து ஏப்ரல் ஐந்து துவங்கி ஒரு மாற்றம் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர்களுக்கு கீழே இருந்ததுன்னா அங்க இறக்குமதி, அமெரிக்கால இறக்குமதி பண்ணா, சீனா மாதிரி இந்தியா மாதிரி நாடுகள்ல இருந்து நம்ம அனுப்புனோம்னா அதற்கான இது வந்து ரொம்ப எளிமைப்படுத்துதல், is of doing business மாதிரி ரொம்ப சுலபமாக அதை நீங்க கிளியர் பண்ணி கொண்டு போயிடலாம். ஆனால் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருங்கிற லிமிட்டை எண்ணூறு டாலரா குறைச்சிருக்காங்க. அந்த எண்ணூறு டாலருக்கு மேல இருந்ததுனாலே டீடைல்டு யூஎஸ் கஸ்டம்ஸ் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அந்த கஸ்டம்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அப்ளிகபிள். அதனால ரொம்ப தாமதமாகுது, எங்களுக்கு கொரியரை நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல, எல்லாமே துணங்கி போகுது, தேங்கி போகிறது. அதனால நாங்க இதெல்லாம் கையாள போவதில்லை. எண்ணூறு டாலர்களுக்கு மேல இருக்கக்கூடிய பொருட்களை, குறிப்பாக பி டு சி என்று சொல்லக்கூடிய business டு கன்சியூமர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நாங்க வந்து கையாள போவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பல நிறுவனங்கள், கொரியர் நிறுவனங்கள் அல்லது ஏற்றுமதி இவங்க வந்து இதை ஃபாலோ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா பாக்குறேன். டாரிஃப் வாரினுடைய ஒரு ஒரு உபரி, ஒரு சைடு ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம்.
ஓகேங்க சார்.
அதனால கொரியர் நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து இதனால் பாதிப்பு ஏற்படுமானா ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பட் அது எவ்வளவு தூரத்துக்கு அதனுடைய தாக்கம்னு சொல்ல முடியாது. இன்று நேற்று பெரிய அளவுல தாக்கம் இல்லை, பட் வரலாம்.
ஓகே.
கோல்டை பத்தி பேசணும் சார், சில்வர் பத்தி பேசணும், மற்றது சார் crudeoil.
கச்சா எண்ணெயுடைய விலை ஓரளவு ஸ்டெடியா இருக்கு. இன்ஃபேக்ட் ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. அதுவுமே அறுபத்தி மூன்று டாலர் கிட்ட இருக்குது. எம்சிஎக்ஸ்லயும் அது வந்து பாசிட்டிவா இருக்கிறத தான் பாக்குறோம். அது வந்து இதுல இதுக்கிடையில ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்றதை வந்து நிறுத்திடுவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நிறுத்தவில்லை. இன்னும் சொல்ல போனா கடந்த ஓராண்டில் உச்சபட்ச இறக்குமதி வந்து மார்ச் ஏப்ரல்ல தான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. பிப்ரவரியில் லோவா இருந்தது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே கன்சர்ன். பட் போன மாசம் இந்த மாசமும் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இறக்குமதி வந்து பண்ணியிருக்காங்க. ரஷ்யா அமெரிக்கா சாங்ஷன் பண்ணாத அந்த நிறுவனங்களிடமிருந்து வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து அந்த சாங்ஷனுக்கு உட்படாத இறக்குமதி அந்த கண்டெய்னர்ஸ் ஷிப்ஸ் அந்த டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் அவங்கள்ட்ட இருந்து, குறிப்பாக வெஸ்டர்ன் ஷிப் அவங்க ஷிப்ஸ் இருந்து அவங்க மூலமாக இந்தியா வாங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த ரஷ்யன் ஆயில் வந்து டிஸ்கவுண்ட், இந்த பிரச்சனையினால் டிஸ்கவுண்ட் வந்து ஃபேவரபிளா இருக்கு, கன்சிடரபிளா கொடுத்துருக்காங்கிறதுனால வாங்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இது இந்த டேட்டா எவ்வளவு தூரம் கரெக்ட், இது வந்து ஊடகங்களில் வெளிவந்த செய்தின்னு, பட் இது எவ்வளவு தூரம் கரெக்டுங்கிறத அரசாங்கம் தான் சொல்லணும். ராய்டர்ஸ்ல இது வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு?
ஆஹ் ஒரு டேட்டா பாயிண்ட் வந்து நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். முதலீட்டாளர்களுக்கு ஒரு லேர்னிங் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் அதை சொல்லலாம்னு பாக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்கை பத்தி ஒரு ஒரு செய்தித்தாள்ல ஒரு ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. அதாவது அதனுடைய தலைப்பு என்னன்னா, IndusInd Bank IndusInd ropes in Ernst and Young to conduct another audit to probe six hundred crore discrepancy in micro finance portfolio அப்படின்னு இருந்தது தலைப்பு. இதை பார்த்தா ஏதோ ஃபாரன்சிக் ஆடிட் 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 பண்ண போறதாகவும் அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை ஒரு ப ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த தலைப்பு இருந்தது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு செய்தித்தாள்ல வந்த உடனே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அதை முழுசா நம்பணுமா நம்ப கூடாதாங்கிறதுக்கு நம்ம பிஎஸ்சி என்எஸ்சி உடைய இணையதளத்தை போய் பார்த்தா தெரியும். அந்த நிறுவனத்துடைய பெயரை போட்டோம்னா அதுக்கு கீழே வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கும். அதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்எஸ்சி வந்து பிஎஸ்சி ரெண்டு பேருமே என்ன கேட்டிருக்காங்கன்னா, இண்டஸ்இண்டுக்கு லெட்டர் எழுதி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி செய்தித்தாள்ல இப்படி ஒரு தகவல் வெளியாகிருக்கு, இதை கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விளக்கத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னு ஒரு கிளாரிபிகேஷன் கேட்கறாங்க. அதுக்கு இண்டஸ்இண்ட் பேங்க் அவங்க ரெண்டு பேருக்கும் என்எஸ்சிக்கும் பிஎஸ்சிக்கும் லெட்டர் கொடுத்துருக்காங்க. We would like to clarify that the bank has not engaged E and Y for forensic audit as reported in the news item. நம்ம அதுல வந்து ஒரு சில மைக்ரோ ஃபைனான்ஸ்ல சில கன்சர்ன்ஸ் இருக்கு, அதை எக்ஸாமின் பண்றதுக்கு, to examine certain concerns which have been brought to the bank's attention, அதை ரிவ்யூ பண்றதுக்கு அதுக்கு நாங்க இஎன்ஒயோடைய அசிஸ்டன்ஸை கேட்டிருக்கோம், ரிவ்யூ பண்றதுக்குன்னு கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதாவது முழுமையான பாதிப்பு இல்லை, பட் நிச்சயமா இருக்கு, ஒரு சின்ன ஒரு சந்தேகம் ஒரு எங்களுக்கு இருக்கு, அதனால நாங்க அவங்க கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு நிறுவனத்தை பற்றி ஒரு தகவல் வெளியான உடனே செய்தித்தாளில் வருதுங்கிறதுனால அது கரெக்டா இருக்கும்னு அர்த்தம் இல்லை. அதனுடைய வெராசிட்டியை வந்து வாலண்டரியா சுவோமோட்டோவா எக்ஸ்சேஞ்சஸை எழுதி கேட்பாங்க, இப்படி வந்திருக்கே அது கரெக்டா உண்மையா தப்பா பொய்யா எங்களுக்கு ஏன் நீங்க சொல்லல அதை பத்தின்னு கேட்பாங்க. அப்ப அந்த டிஸ்க்ளோஷர்னா ஒரு ரெகுலேஷன் தேர்ட்டின் இருக்கு, எல்ஓடிஆர்னு சொல்லுவோம், லிஸ்டிங் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்றது. அந்த ரெகுலேஷன் படி அவங்க சொல்லி ஆகணும். சொல்லலைன்னா எக்ஸ்சேஞ்சு கேட்பாங்க. அப்படி கேட்டதுக்கு அவங்க இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு நம்ம இன்னைக்கு நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இனிமேல் மத்திய ரிசர்வ் வங்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கிகள் மைனஸ் பத்து வயதுக்கு மேற்பட்ட மைனர்ஸ் வந்து வங்கி கணக்கு துவங்கி அவங்க பேர்ல அவங்க ஆபரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து அப்ப இவ்வளவு நாள் பண்ண முடியாதாங்கிற கேள்வி இல்லை, இவ்வளவு நாளும் முடியும்.
ம்.
ஆனால் இவ்வளவு நாளும் மைனர்ஸ் பிஹாஃபா வந்து அவங்களுடைய லீகல் கார்டியன் பேரண்ட்ஸ் அவங்க வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அதாவது எந்த வயசா இருந்தாலும் மைனரா இருந்தா, இப்ப பத்து வயதுக்கு மேற்பட்ட மைனருக்கு மட்டும் ஒரு சலுகை வந்து அவங்களே அதை வந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து என்ன மாதிரியான சட்டத்திட்டங்கள் பாதுகாப்பெல்லாம் வேணும் அப்படிங்கறத அந்த வங்கிகளே முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க மத்திய ரிசர்வ் வங்கி. ஏன்னா நீங்க இவங்களுக்கு இந்த மைனர்ஸ்க்கு நீங்க கடன் கொடுக்க கூடாது, கிரெடிட் ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி கொடுக்க கூடாது, எப்போதும் அக்கௌண்ட் கிரெடிட்ல இருக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு இது போன்ற சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை நீங்களும் இதை விட கூடுதலாக மேற்கொண்டு அனுமதிக்கலாம். என்ன காரணம்னா, இன்னைக்கு நிறைய பாத்தீங்கன்னா மைனர்ஸ் வந்து டீனேஜ்ல ஸ்போர்ட்ஸ்ல பெரிய அளவுல வந்து வர்றாங்க, அவங்க ஏர்ன் பண்றாங்க, அவங்க ரொம்ப கெட்டிக்காரங்களா இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு குறிப்பாக இந்த மாதிரி அவங்க பேர்லயே ஒரு கணக்கு இருந்ததுன்னா, பதினாலு வயதுலயோ பதினைந்து வயதுலயோ அவங்க பேர்லயே ஒரு கணக்கு இருந்தா அவங்க வந்து நேஷனல் சாம்பியன்ஷிப் இன்டர்நேஷனல் லெவல்ல விளையாடும் பொழுது அதனுடைய அந்த வருமானங்கள் எல்லாம் அதுல வர வைக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கும் பின்னால வந்து அவங்க வந்து பதினெட்டு வயது ஆன பிறகு என்ன பேலன்ஸ் இருந்ததுங்கிறத அசர்டைன் பண்ணி அவங்களுடைய ஒப்புதலை பெற்று அதை ரெகுலரா அடல்ட் அக்கௌண்டா மாத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் இது ஓரளவுக்கு நல்ல விஷயம்தான். ஆஹ் இதுல வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்துடாம இதை ரொம்ப பாதுகாப்பா அவங்க வந்து கையாளணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ஹெச்டிஎஃப்சி வங்கி, இந்த வங்கியினுடைய பங்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதை தாண்டி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் தாண்டி வணிகம் நடந்தது. இந்தியாவினிலே மூன்றாவதாக, இந்தியா பங்குச்சந்தையில் நிறுவனங்களில் மூன்றாவதாக பதினைந்து லட்சம் கோடி மார்க்கெட் கேப்பை தாண்டிய நிறுவனமாக இது வந்திருக்கு. இதுக்கு முன்னால் உள்ள ரெண்டு நிறுவனங்கள் என்னன்னா Reliance Industry, Tata Consultancy Services T C S. இது இரண்டிற்கு பிறகு ஹெச்டிஎஃப்சி வங்கி அதனுடைய மொத்த சந்தை மதிப்பு, சந்தையில் வணிகமாகக்கூடிய அவர்களுடைய பங்குகளை எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு ரூபாய் எழுபது பைசாவோட பெருக்கி பார்த்தோம்னா பதினைந்து லட்சம் கோடியை தாண்டி இருக்கிறது சந்தை மதிப்பு அப்படின்னு. மார்க்கெட் கேப் அப்படின்னா என்னன்னா வந்து இன்னைக்கு அந்த பதினஞ்சு லட்சம் கோடி பதினஞ்சு லட்சம் கோடியை கொடுத்தா அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கலாம் அப்படி வச்சுங்களேன். ஒரு எளிமைப்படுத்தி சொல்லணும்னா அதுதான் அதனுடைய ஒரு வேறு மாதிரியான அர்த்தம். சோ அந்த விதத்துல இது மூன்றாவது நிறுவனமாக இது வந்திருக்குங்கிறது இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம்.
சிறப்புங்க சார். நீங்க சொல்றது எல்லாமே எங்களுக்கு சுவாரஸ்யமா தான் சார் இருக்கு.
<laughs>
தினந்தோறும் நிறைய வந்து கத்துக்கிட்டு இருக்கோம். Thank you so much sir.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.